இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? நேற்று எடுத்து பார்த்தான், டெய்லி இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான். சரியான நோண்டி பயலா இருப்பான் போல.
என்ன நட்டு 4 நாள் ஆச்சு, குருத்தையும் காணோம் வேரையும் காணோம்.
என்னப்பா தம்பி, 4-5 நாளாக உங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். விதையை தோண்டி எடுக்கிறீங்க, பார்க்குறீங்க, அப்புறம் வைக்கிறீங்க. விதையை தோண்டி எடுக்கிறீங்க, பார்க்குறீங்க, அப்புறம் வைக்கிறீங்க. என்னப்பா என்னாச்சு?
இல்லைண்ணே, ஊர்லேருந்து விதை கொண்டு வந்தேனே, அதான் முளைக்குதான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேண்ணே.
ஏன்பா விதைய அடிக்கடி இப்போ எடுத்து பார்த்துக்கிட்டே இருந்தால் எப்படி முளைக்கும்? விதையை மண்ணுக்குள்ளே போட்டு பாடுபட விடணும். பாடுபட்டுச்சுன்னா இந்த விதையோட ஓடு இருக்குல்ல, அது அரிக்கப்பட்டு அதுலேருந்து கருங்கிற பகுதி வெளியே வரும்பா. ஆனால் நீ இப்படி விதையை பாடுபடாமல் விட்டா அது எப்படி முளைக்கும்? என்ன பிரதர், என்னாச்சு? என்ன சோகமாக இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லை பிரதர், சர்ச்சுக்கு போகிறேன், பைபிள் படிக்கிறேன், டெய்லியும் ப்ரேயர் பண்ணுறேன். ஆனால் வாழ்க்கையில் ஒரு மாற்றமும் இருக்க மாதிரி தெரில. ஒரே போராட்டமாக இருக்குது. ஏன் தான் தேவன் இப்படி அனுமதிக்கிறாரோ தெரில. ரொம்ப உடஞ்சி போயிருக்கேன் பிரதர்.
பிரதர், நீங்களும் அந்த தம்பி போல தான் விதையை உடைக்கப்பட விடாமல் அதை தோண்டி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. நம்ம பைபிளில் 2 கொரிந்தியர் 4வது அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கு? நமக்குள்ள உள்ளான மனுஷன் உருவாக்கப்படணும்னா உடைக்கப்படணும். நீங்கள் இப்போ உடைக்கப்படுறீங்கன்னா உங்களுக்குள்ள உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் வளர்ச்சி தானே அடையுது. அதை நினச்சி சந்தோஷப்படுங்க பிரதர். நன்மையை பெறும்போது எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறோம், அது போல தான் தீமையை பெறும்போதும் பாடுபடும் போது நன்றி சொல்லணும் கடவுளுக்கு, சந்தோஷப்படவும் செய்யணும் பிரதர். விதையை மண்ணு உடைச்சாதான் அது மரமாக மாறும் பிரதர். மறந்துடாதீங்க பிரதர். இனிமேல் சந்தோஷமா இருங்க, சரியா?
அப்போ நான் உடைக்கப்பட்டுட்டு இருக்கேன்னா சரியான பாதையில் தான் தேவன் என்னை நடத்திட்டு இருக்காரு இல்லையா பிரதர்? அப்போ நான் உள்ளான மனுஷன்ல நாளுக்கு நாள் வளர்ந்துட்டு இருக்கேன்.